ஸோ நான் சொன்ன மாதிரி முதலும் முடிவும் ஒன்றாக இருக்கணும். ஸோ அந்த முடிவுக்கு வந்தாச்சு. முதல் மகிழ்ச்சியாக ஆரம்பித்தது மாதிரியே நம் நாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிற மாதிரியே இந்த முடிவும் நம் இந்தியா அப்படிங்கிற இந்த எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தலைப்பில் தான் நம்ம வந்து இந்த கிளாஸை முடிக்க போகிறோம். ஸோ இது வந்து என்ன ஒரு இது வந்து இங்கிலீஷில் காம்ப்ரிஹென்ஷன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் எதுக்காக உங்களுக்கு நான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னா, நான் வந்து தமிழில் எப்படி எழுதுறது, எப்படி ஒரு சொல்லை உருவாக்குறது, ஸோ எந்தெந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் எந்த சொல்லை பயன்படுத்தணும் அப்படிங்கிற நிறைய வகையில் நம்ம பார்த்தாச்சு. ஆனால் நான் ஒன்று படித்து காட்டுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த கிளாஸில் வந்து சில எடுத்துக்காட்டுகள் நான் உங்களுக்கு சொல்லும் போது படித்து காட்டியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா பெருசாக உச்சரிப்பில் என்னால் கவனம் செலுத்த முடியலனாலும் கூட, உங்களுக்கு வந்து அழுத்தமாக சொல்லிக் கொடுக்க முடியலனாலும் கூட நம்ம அந்த வார்த்தைகளை நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாஸ்ட்டு சான்ஸு, அதாவது இந்த கிளாஸோட லாஸ்ட்டு சான்ஸு உங்களுக்கு ஒரு படித்த Tamil ஐ வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன கிளாஸாக கூட அது வந்து இருக்கலாம். சரி, நமது ஃபஸ்ட்டு பாருங்கள் ஹெட்டிங்கு நமது இந்தியா. அப்போது ஒரு விஷயத்தோட தலைப்பை நீங்கள் படிக்கும் போது எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கம்பீரமாக இருக்கணும். ஆனால் சில இடத்துல அந்த கம்பீரம் வந்து குறைச்சலாகவும் பணிவு அதிகமாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் அமையும். அப்போ எதில் எந்தெந்த மாதிரி ஒரு ஹெட்டிங்ஸில் நீங்கள் வாசிக்கும் போது, தலைப்பில் வாசிக்கும் போது கம்பீரமாக இருக்கணும் அப்படின்னா பொதுவாக தலைப்புகள் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த இந்தியா இருக்குது, நாம் நாட்டு தலைவர்கள் இருக்காங்க. அப்போ பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து தலைப்பாக எடுக்கும் போது அப்போ வார்த்தைகள் கம்பீரமாக அமையலாம். சில இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கம்பீரத்தோட அங்கே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பணிவு வந்து தென்படலாம். உங்கள் உயர் அதிகாரியை பற்றி ஒரு வாழ்த்துரை சொல்லும் போது வந்து ஒரு பணிவு உங்களுக்கு தென்படலாம். ஸோ அந்த மாதிரி அது வந்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறும். ஸோ இங்கே வந்து நமது இந்தியாங்கிறது நம்ம இந்தியா, என்னோட நாடு அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெருமை உங்களுக்கு வரும் இல்லையா? ஸோ அப்போ இதை நீங்கள் வந்து பெருமையாக சொல்லணும். ஹெட்டிங்காக நமது இந்தியா அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், நல்லா உச்சரிப்பை அழுத்தி சொல்லணும். ஸோ இப்போ நான் வந்து இதில் ஒரு சின்ன பேராகிராஃப் இருக்குது, நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். இந்தியா நம் தாய்நாடு அப்படின்னு இது நீங்கள் படிக்கும் போது இந்தியா நம் தாய்நாடு அப்படின்னு படிப்பீங்க இல்லையா? ஸோ இதை நான் இப்போ இன்னொருத்தவங்களுக்கு படித்து காட்டும் போது எப்படி ஏற்றம் இறக்கத்தோடு படிக்கலாம் அப்படின்னா, இந்தியா நம் தாய்நாடு அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரியான ஒரு இது வந்து பேட்டர்ன். இந்தியா நம் தாய்நாடு அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போனா என்ன அர்த்தம்? ஆமாம், நீங்கள் கேட்டுட்டு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஆமாம் அப்படின்னு ஒரு ஷேக் கொடுக்குற மாதிரியான ஒரு பேட்டர்ன் இது. அடுத்தது இந்திய நாடு ஆசிய கண்டத்தில் அமைந்துள்ளது அப்படிங்கிறது தான் இதோட இது. அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் இதை அழகாக எப்படி வாசிக்கலாம் அப்படின்னா, இந்திய நாடு ஆசிய கண்டத்தில் உள்ளது அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படின்னா என்னது, இதை நான் வந்து ஏதோ ஒரு கண்டுபிடிச்சிருக்கேன், ஏதோ ஒரு இதில் நீங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன். அப்போ நான் ஃபஸ்ட்டு இந்த லைனை நான் வாசித்து காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்தியா நம் தாய்நாடு, இந்திய நாடு ஆசிய கண்டத்தில் உள்ளது அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். இப்போ இதுக்கும் நீங்கள் சாதாரணமாக படிக்கிறதுக்கும் உங்களுக்கு சின்ன வித்தியாசம் தெரியும். சரி, அடுத்தது பாருங்க. வட எல்லையில் காஷ்மீரும் தென் எல்லையில் கன்னியாகுமரியும் அமைந்து உள்ளது. இதுதான், இப்படி படித்தா போதும். இது இன்னும் நான் கொஞ்சம் அழகாக மெருகூட்டி படிக்கணும், நல்லா Tamil அந்த நான் படிக்கிறத பார்த்து அழகாக இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இது. அது மட்டும் இல்லாமல் என்னென்னா, நம்ம கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு படிக்கும் போது எக்ஸ்பிளனேஷன் பண்ணணுங்கிற அவசியமே சில இடத்துல இருக்காது. உங்கள் ஏற்றம் இறக்கமே அவங்களுக்கு சரியான ஒரு பொருள் அவங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். சரி, இப்போ வட எல்லையில் காஷ்மீரும் தென் எல்லையில் கன்னியாகுமரியும் அமைந்துள்ளது. இதை நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னா, வட எல்லையில் காஷ்மீரும் தென் எல்லையில் கன்னியாகுமரியும் அமைந்து உள்ளது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல நீங்க படிக்கலாம். அடுத்தது பாருங்க, இந்தியாவில் பல்வேறுபட்ட மொழிகளும் கலாச்சாரங்களும் நிறைந்து உள்ளன. அப்போ இங்க கமா வந்திருக்கு இல்லையா, ஒவ்வொரு சொல்லுக்கும் கமா. அப்ப இது அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இது. அப்ப இந்த மாதிரி பேட்டர்னை நம்ம எப்படி வாசிக்கலாம் அப்படின்னா, இந்தியாவில், அதாவது இந்தியாவில்ங்கும் போது நமக்கு ஒரு பெருமையா நம்ம சொல்லணும், ஏன்னா நம்ம நாடு இல்லையா. ஸோ இந்தியாவில் பல்வேறுபட்ட மொழிகளும் கலாச்சாரங்களும் உள்ளன. அப்போ இது பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லையா. நம்ம நாட்டில் ஒரு மொழி ரெண்டு மொழி இல்லை, கிட்டத்தட்ட நிறைய 24க்கு மேற்பட்ட மொழிகள் வந்து இருக்கு இல்லையா. ஸோ அப்போ வந்து நமக்கு இது பெருமைப்படக்கூடிய விஷயம். அப்போ நம்ம பெருமையாக சொல்ல வேண்டிய இடம் இது. அடுத்தது பாருங்க, இந்தியாவின் தலைநகர் டெல்லி. இது ரொம்ப சாதாரண வார்த்தை. இதில் என்ன நீங்கள் ஏற்றம் இறக்கம் படிக்கிறீங்க அப்படின்னா இருக்கு. இப்போ நான் படிக்கிறேன் பாருங்க, இந்தியாவின் தலைநகர் டெல்லி. அப்போது ஒரு சின்ன கேப் விட்டு அந்த கேபிட்டல் நேமை நான் சொல்கிறேன். அப்போ என்ன ஆகும், அந்த டெல்லி அப்படிங்கிற அந்த ஊரோட பேர் உங்கள் மனசில் பதியும். இப்போ நான் படிக்கிற பாருங்க, இந்தியாவின் தலைநகர் டெல்லி அப்படின்னு நான் படிக்கிறதுக்கும் இந்தியாவின் தலைநகர் டெல்லி அப்படின்னு நான் படிக்கிறதுக்கும், ஓ இப்போ டெல்லி தலைநகர் உங்களுக்கு ஒரு இன்னும் கொஞ்சம், அதான் நான் சொல்கிறேன், இப்படி படிச்சிங்கன்னா யாருக்கும் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணவே தேவையில்லை. அடுத்தது பாருங்க, இந்தியாவின் தேசிய மொழி ஹிந்தி. இதை நான் வந்து அவாய்டு பண்ணுறேன். இந்தியாவின் தேசிய மொழிங்கிற விஷயத்தை நான் அவாய்டு பண்ணுறேன். ஏன் அவாய்டு பண்ணுறேன்னா அதுக்கு ரீசன் இருக்குது, உண்மையான ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் தமிழ்நாடுங்கிறதுனால சொல்லலை, இந்தியாவுக்கு தேசிய மொழியே கிடையாது. இதெல்லாம் பரப்பி விட்ட ஒரு செயல். இந்தியாவுக்கு நேஷ்னல் பேர்டு இருக்குது, நேஷ்னல் அனிமல்ஸ் இருக்குது, தேசிய மொழின்னு கிடையவே கிடையாது, அது கிடையாது. அதனால் அந்த சென்டென்ஸை நான் அடிச்சிடுறேன். அடுத்தது நான் வேணா இந்தியாவின் தேசிய பறவையிலிருந்து ஆரம்பிக்கிறேன். இந்தியாவின் தேசிய பறவை மயில், தேசிய விலங்கு புலி, தேசிய மரம் ஆலமரம், தேசிய மலர் தாமரை. ஸோ இந்தியாவோட சொல்லிட்டு இருக்கேன். அப்போது இதை நான் வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்தியாவின், அப்போ இதை வந்து கம்பீரமும் பெருமையாகவும் சொல்லலாம். ஆனால் இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு அழகூட்டுற மாதிரி இதை சொல்லலாம். எப்படி இதை வந்து அழகூட்டுற மாதிரி சொல்லலாம் அப்படின்னா சொல்கிறேன் பாருங்க. இந்தியாவின் தேசிய பறவை மயில், இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. அப்போ மலர்னு சொல்லும் போது மென்மையாகவும், விலங்கு சொல்லும் போது கொஞ்சம் ஒரு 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 பாயிண்ட் கொஞ்சம் அதிகமாகவும் நம்ம சொல்லலாம். அடுத்து தேசிய மரம் கொஞ்சம் ஃப்ளாட் பண்ணலாம். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம், தேசிய மலர் தாமரை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் இல்லையா? ஸோ இந்த மலர், இந்த பறவைங்கும் போது நம்ம கொஞ்சம் சாஃப்டன் பண்ணிக்கிறோம், விலங்கு பேரை சொல்லும்போது கொஞ்சம் ஷார்ப்பு பண்ணிக்கிறோம் வாய்ஸை, அவ்வளோதான். அடுத்தது பாருங்க, இந்தியா ஒரு தீபகற்ப நாடு, தீபகற்ப நாடு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ இதை எப்படி படிக்கலாம் அப்படின்னா, இந்தியா ஒரு தீபகற்ப நாடு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது இந்தியாவிற்கு ஆங்கிலேயரிடம் இருந்து 1947ஆம் ஆண்டு, இப்போ இந்த பைந்தமிழ் இலக்கணத்தில் நான் அந்த நம்பர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், 1 2 3. இது நம்ம சங்கத்தமிழ் நான் இன்னொரு டாபிக் நான் எடுக்க போகிறேன் இலக்கணத்தில். அதில் வந்து இந்த 3 4 எண்களை எப்படிலாம் உச்சரிக்கலாங்கிறத நான் அப்போ சொல்லித்தரேன் உங்களுக்கு. 1947ன்னு இதை உச்சரிக்கணும். ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் சுதந்திரம் கிடைத்தது. அப்போ சுதந்திரம் கிடைத்தது அப்படிங்கிற இந்த ஒரு சென்டென்ஸில் நமக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக மகிழ்ச்சி இருக்கும், கண்டிப்பாக பெருமை இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நிறைய என்ன இருக்குது, மரியாதை இருக்குன்னு நிறைய நம்ம முன்னோர்கள் அதற்காக பாடுபட்டிருக்காங்க. அப்போ அதை எப்படி இன்னும் கம்பீரமாகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் மூணையும் சேர்ந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா பாருங்க, இந்தியாவிற்கு ஆங்கிலேயரிடம் இருந்து, அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு கோபம் இல்லையா, ஆங்கிலேயரிடம் இருந்து 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் சுதந்திரம் கிடைத்தது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இது ஒரு வகை. இது வந்து என்ன அப்படின்னா, இதை வந்து இந்த மாதிரி நான் சொல்லும் போது உங்களுக்கு டேட்டை நான் உங்களுக்கு உங்களுக்கு டேட்டை நான் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ நான் டேட்டுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டாப் கொடுத்து ஸ்டாப் கொடுத்து படித்தேன். அப்போ உங்களுக்கு டேட்டு நல்லா மெமரைஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, இல்லை டேட்டை உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. எனக்கு இப்போ சுதந்திரம் கிடச்சிருச்சுங்கிறத இப்போ நான் இன்னும் இதே இதை இன்னும் நான் கொஞ்சம் ஒரு கம்பீரமாக ஒரு திமிரா இன்னும் நான் சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்தியாவிற்கு ஆங்கிலேயரிடம் இருந்து 1947ஆம் ஆண்டம் ஆகஸ்ட் 15வது நாள் சுதந்திரம் கிடைத்தது அப்படின்னு கூட நான் சொல்லலாம். இது வந்து ஒவ்வொன்றுக்கு வேறிப்பட்டது. அப்போ எதை உங்களுக்கு வந்து ஆடியன்ஸுக்கு கேட்சியாக இருக்கணும்னு நீங்கள் எந்த வார்த்தையை நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்தி ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்திய தேசிய கொடி மூவர்ண கொடியாகும். இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மூவர்ணம்னா மூன்று கலர் கூடிய ஒரு ஃப்ளாக் தான் நம்மளோட இந்திய கொடி. அப்போ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இதுக்கு கம்பீரமும் தேவையில்லை, ஒரு இதுவும் தேவையில்லை. இதை வந்து கொஞ்சம் எளிமையாகவும் சாதாரணமாகவும் சொல்லலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்திய தேசிய கொடி மூவர்ண கொடியாகும். அப்போ இது வந்து ஒரு அழகுற்ற ஒரு விஷயம், அழகாக சொல்லலாம். அடுத்தது கொடியின் நடுவில் அசோக சக்கரம் உள்ளது. ஏன்னா அசோக சக்கரம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு ப்ரைடு, ஒரு பெருமை நமக்கெல்லாம். அப்போ வந்து இதை கொஞ்சம் பெருமையாக சொல்லலாம். எப்படின்னா கொடியின் நடுவில் அசோக சக்கரம் உள்ளது அப்படின்னு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு பெருமையாக சொல்லலாம். அப்போ நமது இந்தியா அப்படிங்கிற இந்த சின்ன டாபிக்ல ஒரு சின்ன பேராகிராஃபை எப்படியெல்லாம் விதவிதமாக தமிழில் படிக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி தப்பாக நான் கெஸ் பண்ணிட்டேன்னா that's okay, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ கீழே பாருங்கள், பின்வரும் வினாக்களுக்கு மேலுள்ள பத்தியில் இருந்து பதில் எழுக அப்படின்னா மேலே ஒரு பேராகிராஃப்னா எப்படி படிக்கணும்னு சொல்லி கொடுத்தேன், அது படித்தாச்சு. அப்போ கீழே இந்த பேராகிராஃபை ரிலேட் பண்ணி இந்த பகுதியை ரிலேட் பண்ணி கொஷின்ஸ் ஒரு 5 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சருங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல் கேள்வி, இந்திய நாடு எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? அப்போ இந்திய நாடு எந்த கண்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஆசிய கண்டத்தில் அமைந்துள்ளது. அதான் அதுக்கு சரியான பதில். இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வடக்கு எல்லை எது? அப்போ இந்தியாவின் வடக்கு எல்லை நம்ம என்னன்னு படித்தோம்? வட எல்லை காஷ்மீர். அப்போ காஷ்மீர் என்பதுதான் இதற்கு சரியான விடை. மூன்றாவது கேள்வி பாருங்க, இந்தியாவின் தலைநகர் எது அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். இந்தியாவின் தலைநகர் இங்கே பாருங்க, நம்ம இங்கே படிச்சிருக்கோம் இல்லையா, இந்தியாவின் பல்வேறு மொழிகள், இந்தியாவின் தலைநகர் டெல்லி. புது டெல்லி எங்கே இருக்குது? எல்லையில் உள்ளது. பல்வேறு மொழிகள் கலைஞர். இந்தியாவின் தலைநகர் டெல்லி. அப்போ இதுக்கு டெல்லி என்பதுதான் இதுக்கு சரியான. வட எல்லையில் என்னன்னு சொன்னேன், காஷ்மீர். இந்திய நாடு எந்த கண்டத்தில் உள்ளதுன்னா ஆசியா. ஓகேவா, இது இஷ்யூ. அடுத்தது இந்தியாவின் தேசிய விலங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தேசிய விலங்கு புலி. புலி. சரியா? இப்போ அடுத்தது இந்தியாவிற்கு எப்பொழுது சுதந்திரம் கிடைத்தது அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஆண்டை மட்டும் குறிப்பிடலாம், இல்லை அப்படின்னா மாதமும் டேட்டையும் மட்டும் குறிப்பிடலாம். இல்லை இதுக்கு சரியான விடையாக அமையணும் அப்படின்னா நீங்கள் மாதம், டேட், அதாவது அந்த நாள், அந்த வருடம் எல்லாத்தையும் சேர்த்து எழுதலாம். அதை எப்படி எழுதணும்னு நான் சொல்லித்தரேன். இங்கே எழுதுனா உங்களுக்கு தெரியாது, நான் இங்கே தனியாக எழுதுறேன். ஆகஸ்ட் 15 1947 இப்படி எழுதலாம். இல்லை இவங்க கொடுத்துருக்க மாதிரியே ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் 1947 இப்படியும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை ஆகஸ்ட் மாதம் எது? ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August. எட்டாவது மாதமா? அப்போ 8ஆம் மாதம் 15ஆம் நாள் 1947 இப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி நிறைய விதத்தில் எழுதலாம். உங்களுக்கு எந்த விதம் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கோ அந்த விதத்தை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், இதில் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த விதத்தை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சரியா? ஸோ நான் சொன்ன மாதிரி நம்மளோட இந்த வகுப்போட ஆரம்பம் முதலும் முடிவும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு அசர முடியாத ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையோட இந்த பைந்தமிழ் இலக்கணத்தை வந்து இந்த இலக்கணம் கிளாஸை வந்து நான் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. ஆனால் இது வந்து ஒரு பேசிக்கான இலக்கணம் தான் நான் எல்லா கிளாஸ்லேயும் நான் வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போது இதுக்கு பேசிக்குங்கும் போது ஒரு அட்வான்ஸ்டு ஒன்று இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ இதுக்கு அடுத்த லெவல் என்ன அப்படின்னா சங்கத்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிறது தான் இதுக்கு அடுத்த கட்டமான ஒரு இலக்கண வகுப்பு. அதை கூடிய விரைவில் வந்து நம்ம எடுக்க போகிறோம். அதையும் நீங்கள் பார்த்து கற்றுட்டு ரொம்ப சந்தோஷப்பட போகிறீங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.